வாங்க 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 மச்சான் வாங்க, உங்க வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான், ஏய் வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, நீங்க வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, வழியை பார்த்து போங்க.
Audience
வாங்க.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் ஸ்பான்சர்ஸோட சப்போர்ட் இந்த ஷோக்கு இந்த மாதிரி நடத்துறதுக்கு. So thank you all
அப்பா, அழுக்கு பாரு.
நிறைய பேர் என்னோட நெருங்கிய பல வருஷமாக நம்மளுக்கு கூட
அழுக்கு பாரு எவ்வளோ இருக்குன்னு செல்ஃபில். அவ்வளோ அழுக்கு இந்த செல்ஃபில் போய் கிடக்கட்டும் போ. வாங்க my dear ladies, I love you. Teacher. வாங்க. வாங்க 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 வாங்க. வாங்க வாங்க. ஹலோ, வாங்க வாங்க. வாங்க my dear ladies. வாங்க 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 வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தேன். வாங்க. வாங்க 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 my tears, my tears, வாங்க. I love you. <laughs> லைக்கை போடுறீங்க, வாங்க நம்ம லைவுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஏ எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா? அழகா இருக்கேனா? இன்னைக்கு நான் ஸ்பெஷலாக அழகா இருக்கேனா? ஸ்கூபி ஹாய், வாங்க my dear Scooby, I love you. Scooby, உங்கள் பேர் சொல்லுங்க. நான் உங்கள் பேர் சொல்லி I love you சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஸ்கூபி வாங்க, I love you. Kareem, S வாங்க கரீம், I love you. எப்படி இருக்கீங்க? I love you. சல்லாம், I love you. என்னோட யூடியூப் டயலாக் எப்படி நல்லா இருக்கா? வாங்க my dear Kareem, I love you. I love you too Mani bro, thank you. என்ன ப்ரோ பண்ணுற? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? மலையாளியா தமிழா? சூடு வெள்ளம், சூடு வெள்ளம், சுடு தண்ணி, சுடு தண்ணி. தமிழ் ப்ரோ. எந்த ஊர் கரீம்? இது என்ன டிபியில் வந்து லிப்டிக்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க? எந்த திடீர்னு எப்போ மாறுனீங்க? இப்படிலாம் லிப்டிக் போட்டு வச்சா நான் எங்கே பயப்படுவேன்? சென்னையா? நான் நாமக்கல் ப்ரோ. அதாவது கூமாப்பட்டி வந்து ஏங்க அப்படிம்பால, அதே மாதிரி நான் வந்து வாங்க. எப்படி? சொந்த ஊர் சேலம் ப்ரோ. அப்படியா? நான் திருச்செங்கோடு ப்ரோ. பக்கமாயிட்டோம். சேலம் வந்தால் சொல்லுங்க, மீட் பண்ணுவோம் ஒரு நாளைக்கு, சரியா? ஏய், சேலத்தில் யூடியூப் ப்ரோக்ராம் இருக்காப்பா, வாரியா? சேலத்தில் யூடியூப் ப்ரோக்ராமு டிசம்பர் 7 இருக்குதாம்மா, கேட்டு பாரு. சேலத்துக்கு வரலாம். இல்லைன்னா தேனிலையும் இருக்குது. தேனி தேனி. ஹாய் வெடி, வாங்க my dear வெடி, I love you. நண்பா, நான் கிருஷ்ணகிரி நண்பா. அப்படியா? ஓகே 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 வெடி, நான் திருச்செங்கோடு. வாங்க my dear வெடி, I love you. எப்படி I love you? I love you எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அதனால என்னை ரொம்ப பிடிக்கும். வாங்க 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 வாங்க. என்ன பண்ணுறீங்க? அப்புறம் சண்டேலாம் எப்படி போச்சு? நான் இன்னைக்கு மேட்டூர் போயிட்டு வந்தேன். குளிர்னா செம்ம குளிர்ப்பா. ஐயோ ஒன்றும் முடியல, வண்டியே ஓட்ட முடியல. ஊட்டி மாதிரி இருக்குது மேட்டூர். பூலாம்பட்டி வழியாக போனேன்.
வாங்க my dear lovables, love you. Come on, message பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு பேர் தான் மெசேஜ் பண்ணுறாங்க, ஆனால் 8 பேர் பார்க்குறீங்க. மீதி 6 பேர் ஒளிஞ்சிருந்து வேடிக்கை பார்த்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். 8 பேர்த்தில் 2 பேர் பார்க்குற மெசேஜ் பண்ணால் 6 பேர். இப்போ வந்து 2 பேர் 4 பேர் போயிட்டாங்க. அடுத்தது இன்னும் 2 பேர் இருக்காங்க. இப்படி ஒளிஞ்சு பார்க்கறதுனால என்ன வந்துட போகுது? நண்பா உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணியாச்சு அப்படின்னு உங்கள் நண்பன் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், பண்ணுறேன். Yazhini hi, Yazhini hi, Elangovan hi, nice to meet you Mani bro hi. வாங்க my dear Yazhini, I love you. வாங்க my dear Elangovan, I love you. வாங்க my dear walk with Sasus, I love you. Yes, ഞാൻ മലയാളിയാണ്. വാൾക്ക് വിത്ത് സച്ചൂസ്, ഞാൻ മലയാളിയാണ്. എവിടെയാ, എന്താ പേര്, എവിടെയാടോ? ഒന്ന് മലയാളീസ് എല്ലാവരും എൻ്റെ ലൈവിലോട്ട് ഒന്ന് കൂട്ടിക്കൊണ്ട് വാടോ കേട്ടോ. ഇവിടെ എൻ്റെ ലൈവ് മലയാളം അറിയാം, തമിഴും അറിയാം കേട്ടോ. നാട്ടിൽ എവിടെ? ഞാൻ കായംകുളം കൊച്ചുണ്ണി. അടോ മലയാളത്തിൽ ഒരക്ഷരം പോലെ എഴുതിക്കൊണ്ടേക്കുന്നത്. ആ മെസ്സേജ് ഒന്ന് റിമൂവ് ചെയ്തേക്ക്. എനിക്ക് മലയാളം സംസാരിക്കാൻ മാത്രം അറിയാം, വായിക്കാൻ അറിയില്ലടോ കേട്ടോ. ആ മെസ്സേജ് ഒന്ന് റിമൂവ് ചെയ്തിട്ട് ഇംഗ്ലീഷിൽ ഒന്ന് അയക്ക് കേട്ടോടോ. ആ മെസ്സേജ് ഒന്ന് റിമൂവ് ചെയ്, ഇംഗ്ലീഷിൽ അയക്ക്, ഒന്ന് വായിക്കാം. നേച്ചർ വാங்க my dear nature, I love you. ആമാ, ഞാൻ മലയാളിന്ന് പറഞ്ഞു. പക്ഷേ പഠിച്ച് വളർന്നത് ജനിച്ചത് തമിഴ്നാട്ടല്ലടോ, മനസ്സിലായോ? ഓക്കെ, പക്ഷേ തമിഴ്നാട്ടിൽ പഠിച്ച് ജനിച്ച് വളർന്നത് തമിഴ്നാട്ടല്ലല്ലോ, അതുകൊണ്ടാണ് പറഞ്ഞത്. മനസ്സിലായോ മോനെ? எந்த ஊர் அண்ணா? அது சரி, தமிழும் தெரியுமா? தம்பி நான் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. நீ எந்த ஊருப்பா? வாங்க வாங்க, நம்ம லைவுக்கு வாங்க my dear ladies. മനസ്സിലായോ? പിന്നെ മനസ്സിലാകാത്ത എൻ്റെ മോനെ. ആരാ? அப்படியா? அப்படித்தான். வாங்கப்பா, நம்ம லைவுக்கு வாங்கப்பா.
நான் கேரளா தான் அண்ணா, தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஓகே தம்பி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்கோ சொல்லுங்கோ, பேசலாம். நான் படித்தது வளர்ந்தது எல்லாம் தமிழ்நாடு தான் தம்பி, சரியா? ஹாய் இஜாத், வாங்க my dear Ijath, I love you. சாப்பிட்டாச்சா அண்ணா? சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வெலை விலைக்கு சாப்பிடுங்க தம்பி, காரமெல்லாம் சாப்பிடாதீங்க. காரம் சாப்பிட்டு ரொம்ப அனுபவிச்சுட்டேன். அதனால் ஹோட்டல் கடை பச்சை மிளகா போட்டு காரமெல்லாம் அதிகமாக சாப்பிடாதீங்க, கம்மி கம்மியாக சாப்பிடுங்க, சரிங்களா? ஹோட்டல் சாப்பாடெலாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. நான் ரொம்ப அனுபவிச்சுட்டு உக்காந்துருக்கேன். அதெல்லாம் எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்களாம் அனுபவிச்சிருந்தீங்கன்னா அவ்வளவுதான். ஹாய் இஜாத், சொல்லுங்கள் இஜாத். அதான் ஹாய்ன்னு சொன்னல. நீங்களாம் சாப்பிடுங்க, சரிங்களா? எங்கே நம்ம பழைய நம்ம லவ்வபிள்ஸ் எங்கே போனாங்க? My dear செல்லக்குட்டிகளாக வருவாங்களே. நீங்கள் welcome பண்ணுறது ஒரு வித்தியாசமாக இருக்கே, நல்லா இருக்குது. அப்படியா? வாங்க my dear lovables, I love you. எப்படி நல்லா இருக்கா? ஆ அண்ணா, கரம் கம்மி தான். அது சரி, காரம் கம்மி தான். ஆ அதுதான் சொன்னேன், காரம் இல்லை காரம். ம், சிரிக்கிறீங்களா? சிரிங்க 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 சிரிங்க. அதனால் நம்ம லைவில் நிறையா பேர் வருவாங்க. இனிமேட் நம்ம லைவ் பட்டைய குழப்பம் ப்ரோ. இதுக்கு முன்னாடி லைவ் நான் போட மாட்டேன், ஷார்ட்ஸோட நிப்பாட்டிக்குவேன். ஆனால் இப்போ ஒரு 1 வீக்காக லைவ் போட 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 வந்துட்டுருக்காங்க. எல்லாம் 11 மணிக்கு மேலே போட்டால் தான் வராங்களாட்டிருக்குது. Hi mighty company software, hi வாங்க my dear army royal hero, I love you. <laughs> அப்படியே தம்பி வாங்க, டெய்லியும் வாங்க நம்ம லைவுக்கு, நல்லாயிருக்கும், சூப்பராக போவோம். நான் புதுசு தான், 1 மந்த்து கூட ஆகலை. அப்படியா? சரி ப்ரோ, ஓகே ஓகே. ஏன் இதில் பழைய ஆளுங்களும் நிறையா மெசேஜ், நல்ல நல்ல மெசேஜ் சூப்பராக பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நல்ல நல்ல மெசேஜ் சூப்பராக பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், இனிமேட்டு மெசேஜ் வரும், நல்ல நல்ல மெசேஜாக வரும். ஆனால் நீங்கள் கண்டுக்கூடாது, நானும் கண்டுக்க மாட்டேன், சரிங்களா? இப்போ நல்லா I love you I love யூன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா வந்துடுவாங்க வரிசையாக. கண்டிப்பாக பண்ணுறேன் தம்பி, நீ இல்லை மெசேஜ் போடு, நான் சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேவா? என் லைவில் வரவங்க எல்லாத்துக்குமே நான் சப்போர்ட் பண்ணுவேன், பயப்படாதீங்க, சரிங்களா? நான் கண்டிப்பாக உங்கள் லைவுக்கு வரேன், சரியா? நான் ஸ்பெஷல் யூடியூப்பில், நான் எங்கே போனாலும் வந்துடுவானுங்க யூடியூப்பில், எனக்குன்னு ஃபேன்ஸ் இருக்குது.
நான் கபடிக்க மாட்டேன் அண்ணா. அது சரி. ம். சரி, சரி, சரி. Okay, okay. கவனிக்க மாட்டேன் அண்ணா. அப்படியா? கவனிக்க மாட்டேன் அண்ணா போகிறதுக்கு கபுடுக்க மாட்டேன்ட்டியா? அது சரி. ம். சரி, ஏதோ ஒரு மிஸ்டேக் வரத்தானே செய்யும். அப்புறம் வாங்க, புதுசாக வந்தீங்கன்னா வாங்க நம்ம லைவுக்கு. தும் தாத்தா பேசலாம். பரவாயில்ல, பரவாயில்ல தம்பி. இப்போ எந்த ஊர்? சென்னையில். சென்னையில் எங்கே தம்பி? தாம்பரமா, கேகே நகரா, இல்லை பீச் ரோடா, ஆவடியா? எந்த ஊர் சென்னையில்? ஓகே தம்பி, ஓகே தம்பி. நான் எதுவுமே சொல்லப்பா. எனக்கு மலையாளம் கொஞ்சம் தான் தெரியும், படிக்க தெரியாது. அதே மாதிரி தானே உனக்கும் இருக்கும். ம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் அண்ணா. ஹாய், வாங்க my dear Varsha Vijaykumar. I love you. எப்படி இருக்க? நல்லா இருக்கா? சாப்பிட்டியா வர்ஷா? I love you Varsha, I love you. எப்படி? அகில உலக சிக்கா மாமா நற்பணி மன்றம் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாங்க my dear அடிச்சா சிக்கா. I love you Varsha Vijaykumar. சாப்பிட்டேன், நீங்கள்? சாப்பிட்டேன் வர்ஷா, என் செல்லமே, my லவ்வபிள்ஸ். வர்ஷா, இது உனக்கு தான் ஸ்பெஷல். ஓகே, வாங்க. அப்புறம் வேற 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 அடுத்தது வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம லைவ் இன்னும் வேற லெவலில் போகணும். வேற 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 மாதிரி போகணும். வாங்க, வரிசையாக வாங்க, இறங்கி குத்தலாம். டம்பு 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 டம்புன்னு. ஆ, ஹாட்டின் போடு, ஹாட்டின் போடு, நல்லா குத்தலாம். ஹாட்டின் போட்டால் யார் ஹாட்டின் போட்டீங்க? அப்படியே கிஸ்ஸும் கூட கொடுத்துருங்க. ம் அப்படின்னு கொடுத்துருங்க. என்னையா இப்படி பேசுகிறான்? ஓப்பனாக பேசுகிறானே. ஆ, கிஸ் அடிச்சோடனே ஹாட்டின் வருதா? ம். சிரிப்பு வருதா? ஏய், ஹாட்டின் யாருப்பா கொடுக்குறீங்க? எனக்கு இத்தனை ஹாட்டின் யாரு கொடுக்குறா? எனக்கு அப்படியே இந்த சென்டென்ஸில் ஹாட்டின் போடுங்கப்பா. எனக்கு இந்த சென்டென்ஸில் ஹார்ட். இவ்வளோ நேரம் யார் ஹார்ட்டின் போட்டீங்க? நீங்கள் கொடுங்க பார்ப்போம். நான் அதையும் பார்த்து ம் அப்படிங்கிற எனக்கு சிரிப்பு தான் வருது. எப்படி நல்லா இருக்கா? இன்னைக்கு காமெடி எப்படி இருக்கு? காமெடி.
ஜாலியாக கொண்டு போகணும் லைவு. சும்மா உட்காந்துக்கிட்டு எல்லா லைவ்லேயும் சண்டை போட்டோமா? மணி ஹாய். ஹாய் ஆசாம் டு ப்ரோ வாங்க. My dear Assam, I love you. ஹார்ட்டின் யார் போடுறீங்க சொல்லிட்டு போடுங்கப்பா. ஏன்னா 6 பேர் இருக்கீங்க. ஹாய் மணி கேரளா பொச்சு கொழுப்பே. ஹாய் my dear பொச்சு கொழுப்பே, I love you. Mani Koomampatti dialogue சொல்லுங்க. வாங்க my dears lovables, I love you. எப்படி இருக்கு? வாங்க my dears, I love you. எப்படி ஏ வர்ஷா, எப்படி இருக்கு? எப்படி வர்ஷா? ஆ ஆகணும் ஆகணும், பின்ன ஆகாத இருக்க வேண்டாம்ல, ஆகணும் தானே. புதுசு புதுசாக வந்தால் தானே நல்லாயிருக்கும். சினிமா ஸ்டாரும் பார்க்கட்டும். ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டேன் நிஜாத்து. நாளை ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, ஐயப்பன் விலாஸில் பார்க்கலாம் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ பார்க்கலாம் ப்ரோ. நான் வந்தால் காலையில் வந்தோடனே கிளம்பிடுவேன். சொல்கிறேன் ப்ரோ, சொல்கிறேன். ஒரு நாள் மீட் பண்ணலாம். வாங்க my dears, I love you. பேதி சரியாயிடுச்சா? பேதியில இல்லை ப்ரோ, லூஸ் மோஷன். அந்த லூஸ் மோஷன் வந்ததுலேருந்து டேப்லெட் சாப்பிட்டனால தான் கருமம் எத்தனை பிரச்சனை. ம் டீச்சர்லாம் வேண்டாம்ப்பா, டீச்சர் பாவம். நம்ம வந்து லேடிஸ். வாங்க my dear ladies, I love you. எப்படி சொல்லணும் சொல்லணும். My dear ladies, I love you அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அர்த்தங்கள் இருக்கு ப்ரோ. நேற்று எனக்கு ஸ்பாட் ஆகிடுச்சு. அது சரி, என்ன கேட்டு சொல்லி சொல்லி உங்களுக்கு சட்டாச்சா? போய் லூஸ் மோஷன் வந்து டேப்லெட்லாம் வாங்காதீங்க. அதுக்கு ஏதோ ஒரு டேப்லெட் என்னமோ சொல்லுவாங்க, அதை மெடிக்கலில் கேளுங்க. ஏதோ ஒரே ஒரு டேப்லெட்டு அது சாப்பிட்டீங்கன்னா சரியாக போயிடும். என்னமோ ஏ இடத்துல ஸ்டார்ட் ஆகும். அதை நான் எழுதி வச்சேன், டக்குன்னு தெரியல. ஏ இடத்துல ஸ்டார்ட் ஆகும். என்னமோ அட்பினா அட்வயரா என்னமோ அன்பயரா என்னமோ சொன்னாங்க. கேட்டு பாருங்கள். அந்த டேப்லெட் சாப்பிட்டா ஒன்று சாப்பிட்டாலே போதும். நீங்கள் 4 நாள் மாத்திரையெல்லாம் தின்றாதீங்க, அலர்ஜி ப்ராப்ளம் வந்துடும். சரிங்களா? அண்ணா உங்களுக்கு மேரேஜ் ஆச்சா? இல்லையேப்பா, ஆகலையே.
ஏன் ஹிஜாத் இப்படி கேட்குற? பண்ணு பிளாக் டீ தான். ஓகே ஓகே, அதான் அதான். குடிங்க குடிங்க குடிங்க. ஏன் ஹிஜாத்து, உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன ஹிஜாத்து? ஏன் திடீர்னு இந்த கேள்வியில் கேட்குறீங்க? நீங்கள் பையனா பொண்ணா? சொல்லுங்கள் ஹிஜாத்து, பையனா பொண்ணா? ஆ சரி சரி, பையன். சரி சரி, நான் பொண்ணுன்னு நினச்சேன். ஏன்னா பொண்ணுங்க தான் கேட்பாங்க, பசங்க பொண்ணுங்கிட்ட கேட்பாங்கல்ல, அதனால் நீங்கள் பொண்ணுன்னு நினச்சி பசங்கிட்ட என்கிட்ட கேட்குறீங்களோன்னு நினச்சேன். பாய் தானா? அப்பாடா சாமி, நீட்டாக சொல்லிடு, நான் பாட்டுக்கு ரிலாக்ஸாக இருப்பேன். ஆமாம், வாங்க my dear ladies, I love you. Live எப்படி போயிட்டுருக்கு? என் லைவ் பரவாயில்லையா? என் லைவ் எப்படி போயிட்டுருக்குன்னு சொன்ன எல்லாரும். இத்தனை நாளாக என் லைவில் வரவங்க சொல்லுங்கள். இத்தனை நாளாக என் லைவில் வரவங்க சொல்லுங்கள். இரும்பல் வேறு நிற்க மாட்டேங்குதுப்பா. நான் 2 நாள் டானிக் குடிக்கிறேன், நல்லா மாட்டேங்குது. இன்றைக்கி ஒரு நாள் நல்லா டானிக் 2 மூடி குடிச்சிடணும். 2 மூடி குடிச்சு நல்லா தூங்கணும், அப்போ தான் நல்லா மாட்டேங்குது. வாங்க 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 my dear ladies, I love you. வாங்க வாங்கப்பா வாங்க வாங்க வாங்க. அதுக்குள்ளே போயிட்டீங்களா? மேரேஜ் ஆகலைன்னா நல்லது தான், single life is the best. ஓ அப்படியா? ஐயோ, அதுக்குள்ளே இதாயிருச்சு, கால் வந்து இது.